அனைவருக்கும் வணக்கம். சற்று கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் பொதுமக்களுக்கு இனிப்பான செய்தி. பட்ஜெட்டில் வெளியாகும் ஜாக்பாட் அறிவிப்பு. எந்த பொருட்களின் விலை மீண்டும் குறையப் போகிறது என்பது தற்போது பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. உங்களுக்கு பல்வேறு முக்கிய அறிவிப்புகள், பட்ஜெட் தாக்கல் பற்றி பல முக்கிய விஷயங்கள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி தாக்கல் செய்யப்படும் பட்ஜெட் தாக்கல் அத்தியாவசிய பொருட்களின் விலை குறையும் என நிபுணர் குழு தற்போது கூறியுள்ளனர். வரி மாற்றம் மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் விலை பாதிக்கும் வகையில் இந்த பட்ஜெட் இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த மத்திய பட்ஜெட் போன் மற்றும் லேப்டாப், டிவி ஆகியவற்றின் விலை குறைய வாய்ப்புள்ளதாக தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. உதிரி பாகங்கள் மீதான இறக்குமதி வரி குறைக்கப்பட வாய்ப்பு இருப்பதாகவும் அறிவிக்கப்பட்டனர். எலக்ட்ரானிக் பொருட்களின் விலை குறைய வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதேபோல் எலக்ட்ரானிக் வாகனங்களுக்கு மத்திய அரசு சமீப காலமாக முக்கியத்துவம் கொடுத்துள்ளது. இதனால் எலக்ட்ரானிக் வாகனங்களுக்கு வரி சலுகையோ அல்லது வேறு சில சலுகையோ அறிவிக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். மேலும் மொபைலுக்கான, அதாவது மொபைல் ரீசார்ஜ் கட்டணங்கள் அதிரடியாக உயர்ந்துள்ள நிலையில் பொதுமக்கள் பெரும் சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். தொழில்நுட்பம் மற்றும் உள்கட்டமைப்புக்கான செலவுகள் அதிகரித்து வருவதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இந்த ரீசார்ஜ் திட்டங்கள் மீண்டும் மாற்றம் செய்யப்படுமா என்பது நாளை பட்ஜெட் தாக்கலில் வெளியாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் பல்வேறு மீண்டும் கட்டணங்கள் குறைக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நகை உள்ளிட்ட பல்வேறு ஆபரணங்கள் விலை மீண்டும் குறைக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதன்படி நாளை நாட்கள் 5க்கும் மேற்பட்ட புதிய அறிவிப்புகள், பல்வேறு மகிழ்ச்சி தரும் செய்திகள் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தபடியாக மகளிர் உரிமை தொகை ரூபாய் 1000 ஒவ்வொரு மாதமும் 5ஆம் தேதி கொடுக்கப்பட்டு வராங்க. இப்போ மத்திய பட்ஜெட் தாக்கல் நாளை தொடங்க உள்ளதன் காரணமாக அதற்கான நிதி கூடுதலாக ஒதுக்கப்பட்டால் அனைவருக்கும் 1500 முதல் 2000 ரூபாய் வரை கொடுக்கப்பட வாய்ப்பு இருப்பதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். கண்டிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி அனைத்து மக்களுக்கும் இனிப்பான செய்தி காத்திருக்கும் என தற்போது எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.